ஹாய் மக்களை வெல்கம் டு வெட்டு டு செட் மார்க்கெட் சேனல் நம்ம இப்போ எங்கே வந்துருக்கோம்னா பம்மலில் உங்களுக்கு வந்து ஒரு ப்ராபர்ட்டி பார்க்க வந்துருக்குங்க பம்பல் சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீன் தெரியுற நம்பர் கால் பண்ணுங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பார்க்க பார்க்குற வீடியோக்கெலாம் லைக் கொடுங்க இது வந்து கேட்டெட் கம்யூனிட்டியில் செஞ்ச ப்ராஜெக்ட் தாங்க பார்க்கும் பார்க்கவுனே பிடிக்கும் அந்தளவுக்கு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி தான் நல்லா பெரிய க எக்ஸுவி டைப் கார் கூட நிறுத்திருக்காங்க பாருங்கள் ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து பெரிய டைப் கார் கூட இங்கே நிறுத்தலாம் அதுக்கேற்ற மாதிரி நல்லாவே இருக்குங்க இது சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினாறு அடி வருங்க இந்த லென்த் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டு அடி வருங்க நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங் இருக்குது எலிவேஷனும் நல்ல ஒரு சூப்பரான டைல்ஸ் ஒட்டி சூப்பராக பண்ணியிருக்காங்க செட்பேக்கு இந்த செட் செட்பேக் விட்டுருக்காங்க இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டி தாங்க ஸோ எந்த வித உங்களுக்கு வந்து சேஃப்டிக்கு இது நம்பர் ஒன்னாக இருக்குங்க ஸோ உங்களுக்கு வந்து எல்லாமே தனி வீடு தான் ஃபுல்லாகவே ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க இது வந்து ஒரு ஈஸ்ட் ஃபேசிங்ல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது இங்கே வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங்லேயே உங்களுக்கு வந்து சேஃப்டி டேங்க் கொடுத்துட்றாங்க போரும் போட்டு கொடுத்துருவாங்க போருக்கு வந்து இதுவும் இங்கே அழகாக இங்கே வந்து வச்சுருக்காங்க போரோட சுவிட்சும் ஃபுல்லாகவே வந்து மோட்டர் தாங்க ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி மெயின் டோரு மெயின் டோருக்கு வந்து அழகாக வந்து உங்களுக்கு வந்து எஸ்எஸ்சில் உங்களுக்கு வந்து கேட் பண்ணியிருக்காங்க இதுவும் பார்க்குறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க பார்த்த உடனே பிடிக்கும் அந்தளவுக்கு ஒரு சூப்பரான வீடு தான் பார்க்க போகிறோம் தௌசண்ட் ஒன் சிக்ஸ்ட்டி ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து இதில் டீக்கில் வந்து பாலிஷ் பண்ணியிருக்காங்க உள்ள உடனே ஹால் தாங்க பார்க்குறீங்க ஹாலோட சைஸ்ன்னு பார்த்திங்கன்னா ஒரு பத்துக்கு ஒரு இருபத்தி ரெண்டு சைஸில் நல்ல பெரிய ஹால் தாங்க ஹால்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டிவி யூனிட் டிவி யூனிட்டும் நல்ல ஒரு ப்ரீமியமாக பண்ணியிருக்காங்க உடனே பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான டிவி யூனிட் தாங்க இருக்குது ஹாலு ஹாலில் இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டைனிங் ஏரியா வச்சுக்கலாம் அங்கே வந்து உங்களுக்கு வந்து ஒரு வாஷிங் மிஷினுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க நல்ல வெளிச்சம் வந்து நல்லா சூப்பராகவே இருக்குதுங்க ஸோ பகலில் தான் எடுத்துருக்கோம் பாருங்கள் இவ்வளோ வெளிச்சமாக இருக்குது லைட்டே போடல போடாமல் பார்த்தாலும் நல்லா பெருசாக இருக்குதுங்க லைட்டும் நல்ல ஒரு வெளிச்சமும் இருக்குதுங்க இது பார்த்திங்கன்னா கிச்சன் கிச்சனுக்கு வந்து தனியாகவே டோர் வந்து அழகாக வந்து ஒரு ஒரு லேட்டஸ்ட் டிசைன் தான் டோர் பண்ணி கொடுத்துருக்கேன் பண்ணியிருக்காங்க இது வந்து வாயு மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க கிச்சனோட கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே கிரானேட்டில் பண்ணியிருக்காங்க ஃபுல்லாகவே மாடலர் பண்ணியிருக்காங்க இப்போ மாடலரும் நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு வந்து மாடலரும் அழகாக பண்ணியிருக்காங்க இது பார்த்துறதுக்கு நல்ல சூப்பராகவே இருக்குது நல்ல இதில் ஒரு பெரிய ஜெர்னல் கொடுத்துருக்காங்க டைல்ஸும் நல்ல ஒரு அழகான டைல்ஸ் வந்து விட்டு கொடுத்துருக்காங்க ஸோ இந்த சைட்லேயும் வந்து ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வந்து கம்ஃபர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்கள் அதுவும் வந்து பார்க்குறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது இங்கே ஷெல்ஃப் இருக்குது மேலே வந்து லாஃப்டூன் வந்து ஃபுல்லாகவே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த கிச்சனில் சைஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பதுக்கு ஒரு பத்துன்ற சைஸில் உங்களுக்கு வந்து இந்த கிச்சன் அமைஞ்சிருக்குங்க கிச்சனும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க கிச்சன்லேருந்து வெளில வந்தீங்கன்னா இது ஒரு காமன் டாய்லெட்டு அதுக்கு முன்னாடி ஒரு வாஷ்மேஷின் அதில் ஒரு கிளாஸ் வந்து கொடுத்துருக்காங்க படத்தில் லைட்டு கொடுத்துருக்காங்க இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமன் ரெஸ்ட் ரூமு அதில் டோரும் வந்து அழகாக வந்து பிபிசியில் பண்ணி கொடுத்துருக்காங்க உள்ள எண்ட்ரானோன்னா ஒரு ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் இந்தியன் கிளாஸுக்கு வச்சு உங்களுக்கு வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் பண்ணியிருக்காங்க சைஸ் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சுக்கு ஏழு என்ற சைஸில் இருக்குது ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பேரி வேர் ஃபிட்டிங் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க நல்ல ஒரு இது ஒரு எக்ஸாஸ்டோட அழகாக இருக்குதுங்க இது ஒரு பெட்ரூம் இருக்குது இந்த பெட்ரூம் டோரும் நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டோர் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க இது வந்து மாஸ்டர் இது வந்து நல்ல பெரிய மாஸ்டர் பெட்ரூம் லெவலில் நல்ல பெரிய சைஸில் இருக்குங்க இதோட சைஸுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பத்துக்கு ஒரு பதிமூணுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் வச்சுருக்குங்க நல்ல பெரிய ஜன்னல் வச்சுருக்காங்க கபோர்டும் நல்ல வந்து அழகான பெரிய கபோர்டு கொடுத்துருக்காங்க நல்ல டெப்த்தாக இருக்காங்க உள்ளே வந்து ஃபுல்லாகவே ஸ்லாப் வந்து கடப்பாக இல்லைங்க ஃபுல்லாகவே கிரானைட்டில் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க எதுவும் பார்க்குறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குதுங்க மேலே வந்து லாஃப்ட்டு கவர் பண்ணி இருக்காங்க இதுவும் இது பார்க்குறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது பாருங்க பார்த்தோம்னா பிடிக்குங்க இந்த வீடு தௌசண்ட் ஒன் சிக்ஸ்டி ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் கட்டின வீடு தான் ரேட் வந்து பார்த்திங்கன்னா எயிட்டி லேக்ஸ் வருங்க கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க ஸோ அதனால் வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள் இது வந்து இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம்ங்க ஸோ இதோட இதோ டோரும் நல்ல ஒரு அழகான ஒரு ஸ்டைலிஷான டோர் தான் ஃபுல்லாக என்ட்ரானோடனே நல்ல ஒரு பெரிய பெட்ரூம் இது இது வந்து ஒரு பதினாலுக்கு வந்து ஒரு பதினாறுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து பெட்ரூம் நல்லா வந்து ஸ்பேஷியஸாகவே அமைச்சு கொடுத்துருக்காங்க இதுவும் பார்க்குறதுக்கு நல்ல க்ரீமியமாக இருக்குது நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு நல்ல டைல்ஸ்லாம் வந்து நல்ல ஒரு டீசெண்ட் குவாலிட்டியில் டைல்ஸ் பண்ணியிருக்காங்க ஷெல்ஃபு லாஃப்ட் எல்லாமே கார் பண்ணி கொடுத்துருக்காங்க நல்ல ஒரு பெரிய விண்டோவும் கொடுத்துருக்காங்க ஸோ கபோர்டும் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டோர் கபோர்டு அழகாக பண்ணி உள்ளே உள்ள பாரு எவ்வளோ வந்து நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு இதாக இருக்குதுங்க ஸோ மேலே லாஃப்ட் கார் பண்ணி இது ஒரு காமன் ப்ராஜெக்ட்டு இது ஒரு டோர் வந்து அழகாக பிவிசி டோர் தான் இதில் உள்ளே என்ட்ராங்கன்னா இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா பிராண்டட் ஃபிட்டிங்கோட இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குங்க ஸோ இதுலேயும் வந்து நல்ல ஒரு டீசெண்டான டைல்ஸ் வந்து ஒரு பிடிச்சி கிளியர் பண்ணி கொடுத்துருக்காங்க இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல சூப்பராக இருக்குங்க இந்த ஏரியா நியர் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறாங்க அதுக்கு நல்லா ஸ்க்ரீன் பேஜ் நம்பர் கால் பண்ணுங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொன்னவங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பார்க்குறதுக்கு லைக் கொடுங்க இதே மாதிரி ஒரு அழகான வீடியோ அடுத்து உங்களுக்கு சந்திக்கிறேன் டாடா சிவி பாய்